அதிமுக கூட்டணிக்கு ஓகே சொன்ன விஜய் அடுக்கடுக்காக போட்ட கண்டிஷன்கள், அடுத்து நடந்த அதிரடி திருப்பங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
திமுகவை வீழ்த்துவது ஒன்றே நோக்கம் என்று அண்மையில் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ள தவெக தலைவர் விஜய், இதற்காக பாஜக இல்லாத அதிமுக அணியுடன் கூட்டணிக்கு தயார் என்று சிக்னல் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் துணை முதல்வர் பதவி, சரிபாதி தொகுதிகள் உட்பட பல நிபந்தனைகளை அவர் விதித்துள்ளதால் கூட்டணி அமையும் சாத்தியக்கூறுகள் குறைவு என்று தெரியவந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் அடுத்த ஏழு மாதங்களில் நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலை சந்திக்கப் போகிறார். தவெக சார்பில் பூத் நிர்வாகிகளுக்கு பயிற்சி, களப்பணி குறித்த திட்டமிடல், ஐடி விங் பயிற்சி உள்ளிட்டவற்றை வழங்கி மதுரையில் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்த உள்ளது. ஏற்கனவே விக்கிரவாண்டியில் முதல் மாநாட்டை நடத்திய விஜய் வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரையில் இரண்டாம் மாநில மாநாட்டை நடத்த உள்ளனர். இந்த மாநாட்டின் பணிகளில் தவெக மூத்த தலைவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே தனியார் தொலைக்காட்சி செய்தியாளருக்கு பேட்டியளித்துள்ள விஜய், மாற்றத்தை நோக்கியே எனது பயணம் இருக்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம். தவெகவின் ஒரே இலக்கு திமுகவை வீழ்த்துவது மட்டும்தான் என்று தெரிவித்துள்ளார். கொள்கையில் எந்த சமரசமும் இல்லை என்று மேடைகளில் விஜய் முழங்கி வந்தாலும் தனித்து போட்டியிட்டால் முதல் தேர்தலில் தவெக மண்ணை கவ்வ வேண்டியிருக்கும் என்று அவருக்கு வேண்டப்பட்ட சிலர் அறிவுரை கூறியுள்ளனர். திமுக, அதிமுக, தவெக என்ற கட்சிகள் தனித்து போட்டியிட்டால் அது அசுர பலம் கொண்ட திமுகவுக்கே சாதகமாகும். எதிர்க்கட்சிகள் எல்லாம் தனித்து நின்றால் எளிதாக திமுக வெற்றி பெற்றுவிடும். அதற்காகத்தான் தவெகவை தொடங்கினீர்களா என்று விஜய்க்கு அவரது விசுவாசிகள் சிலர் கேட்டுள்ளனர். கூட்டணிக்கு வரும்படி அதிமுக தவெகவை தொடர்ந்து அழைத்து வருகிறது. அதிமுகவுடன் கூட்டு சேர்ந்து போட்டியிட்டு தேர்தலில் கணிசமாக வென்றால் கூட அதிமுகவை விஜய் கையாளுவது எளிதாக இருக்கும். ஆனால் திமுக மீண்டும் வந்தால் தவெகவின் அரசியல் எதிர்காலம் அஸ்தமனமாகிவிடும் என்று அவர்கள் கூறியது விஜயை சிந்திக்க வைத்துள்ளதாக சொல்கிறார்கள். எனவே அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கலாமா என்று விஜய் யோசிக்க தொடங்கி இருக்கிறாராம். அதே நேரம் அதிமுக அணியில் பாஜக இருப்பதை தவெக தரப்பு சுட்டிக்காட்டியதற்கு இன்னமும் தேர்தலுக்கு ஏழு மாதங்கள் உள்ளன, அதற்குள் என்ன வேண்டுமென்றாலும் நடக்கலாம், தவெக வருவது உறுதியானால் பாஜக உறவை துண்டிக்க அதிமுகவுக்கு சில நிமிடங்கள் போதும் என்றும் அதிமுக தரப்பில் மறுமொழி சொல்லப்பட்டதாம். இதையடுத்து அதிமுகவுடன் கூட்டு சேரலாமா என்ற யோசனை விஜய்க்கு வந்ததாம். ஆனால் கூட்டணியில் தவெகவுக்கு சம அந்தஸ்து தர வேண்டும் என்பதில் விஜய் திட்டவட்டமாக இருக்கிறாராம். பாரம்பரியமிக்க பெரிய கட்சி, ஆளுங்கட்சியாக பல முறை அதிமுக இருந்திருக்கிறது என்ற வாதங்களை தன்னிடம் சொல்ல வேண்டாம். எம்ஜிஆர், ஜெயலலிதா இருந்த காலத்தில் அதிமுக தற்போது இல்லை. எடப்பாடி பழனிசாமி போன்ற பேச்சாற்றலோ வசீகரமற்ற நபரால் அதிமுகவை இனி கரை சேர்ப்பதே பெரிய விஷயமாக இருக்கும். எனவே விஜய் போன்ற மக்கள் செல்வாக்கு பெற்ற தவெகவுடன் கூட்டணி அமைப்பது அதிமுகவுக்கு தான் ஆதாயம் என்று விஜய் தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாம். எனவே தேர்தலில் சரிபாதி இடங்களை அதிமுக தர வேண்டும். அதிமுகவின் தயவில் கூட்டணி சேரும் கட்சிகளுக்கு அதிமுகவே தனது தொகுதிகளை விட்டுத் தர வேண்டும். விஜய்க்கு துணை முதல்வர் பதவி தர வேண்டும். பல முக்கிய துறைகளை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று பல நிபந்தனைகளை விஜய் தரப்பில் அடுக்கடுக்காக முன்வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். விஜய் தரப்பின் இந்த நிபந்தனைகளை கேட்டு அதிமுக மூத்த தலைவர்கள் தலை சுற்றாத குறையாக வாயடைத்து போய் நிற்கின்றனர். இவ்வளவு கண்டிஷன்களோடு விஜய் உடன் கூட்டணி வைப்பதும் அதிமுகவை அடகு வைப்பதும் ஒன்றுதான் என்று அதிமுக சீனியர்கள் சிலர் தவெகவின் டீலே வேண்டாம் என்று சொல்லும்படி வலியுறுத்துகிறார்களாம். எனவே அதிமுக தவெக கூட்டணி அமையும் வாய்ப்பு மிக மிக அரிதாகவே இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். தவெகவுடன் தேமுதிக கூட்டணி வைக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. தொகுதி உடன்பாடு நேரத்தில் காங்கிரஸ், விசிக போன்றவை சங்கடப்பட்டால் விஜய் பக்கம் வரக்கூடும். ஆனால் அரசியல் சாதுரியத்துடன் காய்களை நகர்த்தும் முதல்வர் ஸ்டாலின் தனது கூட்டணியை வலுப்படுத்துவாரே தவிர எக்காரணம் கொண்டும் ஒரு கட்சியை கூட மனக்கசப்புடன் வெளியேற அனுமதிக்க மாட்டார் என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.